ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டு குட்டீஸ்ங்களுக்கு கார் ஓட்ட சொல்லி தர போறேன்.
ஃபேமிலியோட வேற லெவல் பண்றீங்க ஆண்டி.
ஆ ஓகேப்பா, தேங்க்யூப்பா.
வெளியே எங்கேயும் போகலைங்க இல்லையா, சரி அதனால கார் ஓட்ட சொல்லலாம். ரோடு வேற டிராஃபிக் இல்லாம கிளியரா இருக்குது நம்ம வீட்டு பக்கம். சரி அப்படியே கார் ஓட்ட சொல்லலான்ட்டு. இப்ப எல்லாத்துக்கும் ஏபிசிடினா என்னன்னு தெரியுமாமா?
தெரியலங்க ஐயா, நீங்க சொல்லி கொடுங்க.
என்னம்மா இங்கிலீஷ் டீச்சர் அம்மா உங்களுக்கு, இங்க வாங்க.
சொல்லுமா.
ஏபிசிடி தெரியுமாமா?
அப்படின்னா என்னம்மா?
காருக்கு உண்டான ஏபிசி காருக்கு உண்டான ஏபிசிடி டிரைவருக்கு மொத ஏபிசிடி தான் கத்துக்குவாங்க.
தெரியல, நீ என்னடி டீச்சர்?
என்னன்னா A for accelerator, B for brake, C for clutch. ஆனா இந்த ஏபிசிடி கொஞ்சம் ரிவர்ஸ்ல தான் வரும்.
சூப்பர்.
B for brake, A for accelerator. Accelerator அப்பப்பதான் கொடுக்கணும். ரொம்ப கொடுத்துட்டீங்கன்னா டிராபிக்ல எல்லாம் வண்டி ஓட்ட முடியாது. அப்ப பிரேக்கும் அதே மாதிரி அப்பப்ப கொடுக்கணும். பிரேக் டபக்குன்னு பிரேக் போட்டுறக்கூடாது. பொறுமையா ஸ்லோவா போற செகண்ட் கியர்ல எல்லாம் போனீங்கன்னா கொஞ்சம் ஆஃப் கிளச்லயே வச்சுக்கிட்டு அப்ப பிரேக் போட்ட மிதிச்சு அப்புறம் தான் பிரேக் போடணும். ஓகேவா?
ஸ்கூட்டருக்கு போடுற மாதிரி எல்லாம் சடனா பிடிக்க முடியாதா?
எங்க?
ஸ்கூட்டருக்கு போடுற மாதிரி எல்லாம் பிடிக்க முடியாதா?
ஸ்கூட்டர்ல அதே சேம் பைக் மாதிரி தாம்மா. பைக்ல கையில கிளச் போட்டு தானே பிரேக் எல்லாம் பிடிப்பேன். பிரேக் பிடிக்கிறதுக்கு முன்னாடி கியர் எல்லாம் கம்மி பண்ணுவேன்.
ஆமா.
அதே இப்ப நம்ம காருக்கு வந்து கால்ல பண்ண போறோம். அதனால என்னமோ காருன்னு பேர் வச்சிட்டாங்களோ தெரியல. சரி அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணுமா வண்டிய?
ஓகே.
எந்த வண்டியா இருந்தாலும் ஏறி உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் சீட் பெல்ட் போடணும். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக் இருக்கும், அதை ரிலீஸ் பண்ணணும். ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்.
Okay teacher.
அப்புறம் நீங்க சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி உட்காடுறீங்க. சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துட்டு சைட்ல மிரரை பார்க்கணும், இந்த சென்டர் மிரரையும் பார்க்கணும். நம்ம கரெக்டா இருக்குதா பின்னாடி சைட்ல அந்த. ஏன்னா நம்ம டூ வீலர் மாதிரி சர்ரு புருன்னு பூந்து பூந்து போயிட முடியாது. காரை பொறுத்தவரைய சைட்ல மிரரை பார்க்கணும். லெஃப்ட் அண்ட் ரைட் இண்டிகேட்டர் போட்டு திரும்பினாலுமே நம்ம மிரரை பார்க்கணும், பின்னாடி யாரும் வராங்களான்னு பார்க்கணும். நிறைய பேர் இப்ப புதுசா டிரைவிங் பண்ணிக்கிறவங்க அதெல்லாம் பாக்குறது இல்ல. இண்டிகேட்டர் போட்டு டக்குன்னு திருப்பிடுறாங்க லெஃப்ட் ரைட்டுன்ட்டு. ஆனா பின்னாடி வரவங்களுக்கு இண்டிகேட் போட்டு இருந்தாலுமே அது வராங்களா இல்லையான்னு பாக்குறது கொஞ்சம் ரூல்ஸ். அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க கேர்ள்ஸ்.
இந்த கியரு கியருன்னு சொல்றாங்களே, அதை எப்படி போடுறது?
வாய மூடா கழுத வாயா.
போடணும். கியர் போடுற சொல்லி தரணும்ல?
ஆமா.
சொல்லி தரேன். இப்ப ஃபர்ஸ்ட் கியரு ஃபுல்லா கிளச்சை மிதிச்சிட்டு லெஃப்ட் சைடு தள்ளி மேல ஃபர்ஸ்ட் கியர். செகண்ட் கியர் அப்படியே அதே லெஃப்ட் சைடுல அப்படியே கீழே தள்ளலாம் செகண்ட் கியர். அப்புறம் தேர்ட் கியரு கிளச்சை ஃபுல்லா மிதிச்சுட்டு நியூட்ரல் பண்ணி நியூட்ரல் இருந்து ஸ்ட்ரைட்டா அப்படியே மேல தள்ளுனா தேர்ட் கியர். அப்புறம் நியூட்ரல் பண்ணி அப்படியே கீழே போட்டா ஃபோர்த்து. ஏய் இங்க எவ்வளவு மூச்சை போட்டு கத்திக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னடினா கண்ணன் வரும் வேலைன்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. டிரைவிங் கத்துக்கிறீங்களா இல்ல பாட்டு கிளாஸ் நடத்துறீங்களா?
நான் கத்துக்கிறேங்க அத்தை.
நான் பேசி முடிச்ச ஒரு பாடு, அப்புறம் நீங்க பாடுங்கம்மா. பாட வேணாம்லாம் சொல்லல, நான் சொல்றது ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுக்கணும்ல. நீங்க பாட்டுக்கு பின்னாடி பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப எதுல முடிச்சேன்?
Fourth gear.
இல்ல, நீங்க சொல்லுங்கம்மா. பின்னாடி எதுல முடிச்ச? காப்பி பண்ற. இதே டக்குன்னு சொல்லிருக்கணுமா இல்லையா?
சரிங்க.
ஃபோர்த் கியர் தான் முடிச்சேன். ஃபோர்த் கியர் வரைய இப்போதைக்கு ஓட்டி பழகுங்க. அப்புறம் நீங்க நல்லா பழகிட்டீங்கன்னா ஃபிஃப்த் கியர் போய்க்கலாம். அப்புறம் ரிவர்ஸ் பாத்துக்கலாம். ஓகேவா?
ஓகேங்க.
சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? எப்படி நான் ஃபர்ஸ்ட் நான் எப்படி ஓட்டுறேன்றத பாருங்க நல்லா.
ஓகே. ம்.
சீட் பெல்ட் போடுமா நீ? சீட் பெல்ட் போடுமா? பின்னாடி இருக்கிற நீங்களும் சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. தப்பு இல்ல, எல்லாரும் சீட் பெல்ட் போடுறதுக்கு தான் சீட் பெல்ட் வச்சிருக்காங்க. ஓகே, போட்டாச்சா? எவ்வளவு நேரம் எப்படி போகணும்னு தெரியுமா? என்னம்மா சீட் பெல்ட் போட்டாச்சா?
காணம் பாட்டி, ஏதுல இப்ப வந்து சரி இருக்கா? ஏ எடுறி எங்கிட்டு.
என்னது சொருவி இருக்கா?
அவ பெல்ட்டை கொண்டாந்து ஏதுன்னு சரி.
என்னடி இது, உன் பக்கத்துல இருக்கிறதுல கனெக்ட் பண்ணுடி.
கரெக்ட் போடி, ஓதுல சரிடி. ஸ்டூபிட்.
உன் வீட்டுதுல போடுவாளா, பக்கத்து வீட்டுல போய் தாப்பா போடுற மாதிரி போட்டு வச்சுக்கிறா.
எப்ப பாரு பக்கத்து வீட்டு தான் பிரச்சனை பண்றதா வேலை.
தான் வீட்டுல என்ன நடக்குதுலாம் பார்க்க மாட்டாளுங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறத என்னன்னா அதுதான் நோட் பண்ணுவாளுங்க.
ஆ ஆ.
இதேதான் எல்லாம். போலாமா?
போலாமா?
போலாம் ஐயா.
சரி இரு, இந்த ஸ்கூல் பஸ் போகட்டும். ஆரம்பமே அமர்க்களமா மஞ்சள் பஸ் பார்த்துட்டோம். மஞ்சள் வந்து ஒரு மங்களகரமா இருக்குமேன்னு சொல்லி நல்ல சவனம் தான். சரி, ஸ்டார்ட் பண்றேன் பாருங்க.
அப்ப நான் இன்னைக்கு கார் ஓட்டிடுறேன்.
கார் கீ எடுத்து இங்க ஒரு இது இருக்கும், ஸ்டார்ட் பண்றதுக்கு அது அப்படியே திருவணும். இந்த கார் பொறுத்த வரைய ஃபுல்லா கிளச்சு மிதிச்சு தான் அந்த சாவியை திருவணும். அப்பதான் இது ஸ்டார்ட் ஆகும். ஒவ்வொரு கார்ல கிளச்சு மிதிக்க தேவையில்ல. ஆனா இந்த வர இப்ப லேட்டஸ்ட் கார்ல எல்லாம் கிளச்சு ஃபுல்லா மிதிச்சாதான் ஸ்டார்டே ஆகும். அப்புறம் ஹேண்ட் பிரேக்கர் ரிலீஸ் பண்ணியாச்சு.
ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணும்.
ஃபர்ஸ்ட் கியர் ஃபுல்லா கிளச்சை மிதிச்சுட்டு ஃபர்ஸ்ட் கியர் லெஃப்ட்ல தள்ளி மேல போட்டுறணும். போட்டுட்டு கிளட்ச்ல இருந்து காலர் எடுத்தீங்கன்னா போதும், ஆஃப் கிளட்ச் எடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா கார் மூவ் ஆகும். இப்ப பாருங்க, ஒண்ணுமே பண்ணல, ஆக்சிலேட்டரே கொடுக்கல. அப்படித்தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணுமே. ஓகேவா கேர்ள்ஸ்?
இப்ப அந்த டைம்
ஓகே,
வாங்க பக்கத்துல உட்காந்து பாருங்க. நீங்க என்னமோ பின்னாடி
நாங்க தான் சீட் பெல்ட் போட்டு எப்படி வர்றது?
சரி சொல்றத கேட்டுக்கோங்க. சீட் பெல்ட் போட்டா இது ஒரு ப்ராப்ளமா?
ஓகே
ஓகே, இப்ப எப்படி கார் போகுதுன்னு பாருங்க. ரோட்ல யாருமே இல்ல, அதனால ஃப்ரீயா ஓட்ட சொல்லி தரேன். அப்படியே போனோம்னா கொஞ்சம் மூவாக மூவாக ஒரு 10ல இருந்து 20க்குள்ள அந்த முள்ளு தோடுற இடத்துல.
ஆண்டி
ஓகேவா? பல்ல
பார்த்து பார்த்து வண்டிய ஓட்டுங்க எங்க பாட்டி இல்லைன்னா
பார்த்து போங்க பாட்டி. பாட்டி
அவளுகளுக்கு தான் நான் பாட்டி, உனக்குமா நான் பாட்டி என்ன?
நாங்க. அவங்களுக்கு மட்டும் செல்லம் கொடுக்குறீங்க, நானும் அப்படித்தானே குசவ கூப்பிடணும்.
பார்த்து பார்த்து கார ஓட்டுங்க எங்க பாட்டி, இல்லாட்டியும் போயிருவோம் நாம.
சரி ஓகே.
எங்கடி கூட்டிட்டு போக சொல்றீங்க? இப்ப ரிவர்ஸ் கியர் ஓகேவா? இப்ப நான் அங்க இருந்து உங்களுக்காக ஃபர்ஸ்ட் கியர்லயே வந்துட்டேன்.
ஓகே,
இப்ப ரிவர்ஸ் அதே மாதிரிதான். ஃபர்ஸ்ட் கியர் போடுற மாதிரியே ரிவர்ஸ் ஃபுல்லா ரைட் சைடு தள்ளி கீழே இறக்கணும்னா ரிவர்ஸ். இப்ப கேமரா கூட ஆன் ஆயிரும்.
அப்போ அந்த ரிவர்ஸ் போடும்போது ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுலாம் கிடையாது, ஒரே கியர் தாங்களா?
அத ஃபர்ஸ்ட்
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஒரே கியர் தான்.
ஒரே கியர் தான். ஆமா, ரிவர்ஸ்ல உங்களுக்கு அவ்வளோ. சரி, இப்ப எப்படி உங்களுக்காக அங்க இருந்து இவ்வளவு தூரம் நான் ஃபர்ஸ்ட் கியர்லயே மூவ் பண்ணி கூப்பிட்டு வந்தேன், அதே மாதிரி அடுத்து யார் ஓட்டுறா?
நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
சரி, இறங்கி வாமா.
எங்கிட்டு பாட்டு, எது பாட்டு?
முன்னாடி போகணுமா பின்னாடி வரணுமா?
முன்னாடி போகணும்.
முன்னாடி போகணும்னா கீழே லிவரை தூக்குனீங்கன்னா முன்னாடி போய்க்கும். இன்னும் கொஞ்சம் தூக்கு,
இதுக்கு தான் வளரணுங்கிறது.
போதுமா?
அதுக்காக நான் என்னடிமா பண்றது?
என் ஹைட்டாக வளர முடியும், என்ன மாதிரிலாம் யாரும் ஹைட் ஆக முடியாது. நான் பூஸ்ட் போன்விட்டு அது இதுன்னு குடிச்சி கொஞ்சம் நல்லா ஹைட் ஆயிட்டேன். மொரட்டு தீனி.
ஓகே, இப்போதாங்க சீட் பெல்ட்டே போட்டிருக்கிறா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
ஓகேவா?
ஓகே
இப்ப இந்த வாட்டர் கேனை பின்னாடி போட்டுக்கலாம்.
ஓகே, பெண் நல்லா இருக்கு.
ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுமா?
ஓகே பாட்டி.
சமமான இடத்துல டக்குன்னு ரிலீஸ் பண்ணலாம். அதே கொஞ்சம் மேட்டில் ஏற்றி நிறுத்தணும்னா ஃபர்ஸ்ட் கிளச்சை மிதிச்சு கீர் போட்டுட்டு அப்புறம் தான் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணணும்.
ஓ, அப்படியும்
ஓகே
ஓகேவா?
இருக்கா?
ஆமாம், இல்லாட்டினா பக்கத்தில் கார் போயிரும்ல ரிவர்ஸில்.
ஓகே,
சரி, ஃபர்ஸ்ட் கியர் போடு. ஃபர்ஸ்ட் கியர் போட்டியாம்மா? எப்படி போட்ட?
போட்டுங்க. அங்கே லெஃப்ட்ல தள்ளி கொஞ்சம் மேலே ஏற்றணும்.
அதுக்கு முன்னாடி என்ன பண்ண?
கிளக்ஸை மிதிச்சுக்கிட்டு நான் அப்புறம் ஃபுல்லாக மிதிச்சிட்டேன்.
ஃபுல்லாக கிளச் மிதிச்சிட்டியா? சரி, இப்போ லைட்டாக கிளச்சு, ஆஹா ஆக்சிலேட்டரில் கால் வைக்காத எடு.
ஓகே
லைட்டாக கிளச்சை மட்டும் ரிலீஸ் பண்ணு. லைட்டாக ஆஃப் கிளச்சு தான் ரிலீஸ் பண்ணணும். போ. இன்னைக்குன்னு பார்த்தா தான் ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் வருவாங்களாட்டுக்கு. ஆ ஆ பொறுமை பொறுமை சாமி பொறுமை. எப்படி? அவ்வளோதான். அப்படியே போ, ஆஃப் கிளச்லேயே போ.
வா,
ஆஃப் கிளச்லேயே போனீங்கன்னா உனக்கு அந்த ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு எல்லாம் வந்துடும். லெஃப்டில் கண்ணாடியெல்லாம் பாரு, கரெக்டாக வருதான்னு.
ஓகே.
அப்படியே போமா பொறுமையா.
நானும் கத்துக்குவேன்னு நம்பிக்கை வந்துருச்சு.
இப்போ லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடு. லைட்டாக நூலளவு தான் ஆக்சிலேட்டர் கொடுக்கணும், நூலளவு. லைட்டா லைட்டா, இவ்வளோ ரேஸ் வேணாம், லைட்டா லைட்டா பொறுமையா. போங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் கியர்லேயே போங்க. அடுத்து செகண்ட் கியரு, அப்படியே படிப்படியாக போய்க்கலாம். அப்படியே யூட்டர்ன் பண்ணிடுவீங்களா மேடம்? ஏதாவது உங்களுக்கு புரிஞ்சு?
ஆஃபே.
ஏய் ஏமா பிரேக் போட்டியா?
ம்
ஃபுல்லாக பிரேக் போடணும்னா ஃபுல்லாக கிளச் மிதிச்சுட்டானா ஃபர்ஸ்ட் பிரேக் போடணும். நியூட்ரு பண்ணு, நியூட்ரு பண்ணு.
அப்பா, அவளுக்கு படபடப்பா இருக்கோ இல்லையோ, எனக்கு பயமா இருந்துச்சு.
ஏண்டி நிறுத்திட்ட?
ஏன் யூட்டன் அடிக்கிறதுக்காண்டி நிறுத்துறேன் பாட்டி.
அப்படி நேரா போலாம்ல.
எனக்கு அப்படி போ.
சரி, ஓகே. அப்படியே லெஃப்ட் அப்படியே ஏறி அப்படியே யூட்டன் பண்ணு.
ஓகே.
ஃபர்ஸ்ட் கியர்லயே போமா.
ஓகே சீசா.
நீ ஆக்சிலேட்டர் கொடுக்க வேணாம், ஆஃப் கிளச்லயே போ, வண்டி மூவ் ஆகும்.
ஓகே.
லெஃப்ட்ல ஓடி நல்லா விடு, லைட்டா லைட்டா. அப்படியே திருப்பு, ஃபுல்லா திருப்பு, ஃபுல்லா திருப்பு, ஃபுல்லா ஓடி, ஃபுல்லா ஓடி, ஃபுல்லா ஓடி, ஓடி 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 ஓடி.
ஏய் வா,
போலாம் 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 போலாம்.
ஓடிக்கலாம் ஓடிக்கலாம், இன்னும் ஓடிக்கலாம்.
கொஞ்சோண்டு லைட்டா. Good good good. இப்போ ஸ்ட்ரைட் பண்ணு. எந்த அளவுக்கு ஓடிச்சோமோ அதே மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும் ஸ்டேரிங்க.
ஓகே பாட்டி.
Okay done. அப்படியே போமா. இப்போ ஃபர்ஸ்ட் கியர் போயாச்சா, இன்னும் கொஞ்சம் போய் செகண்ட் கியர் போட்டுக்கலாம். போ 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 போ, இன்னும் மூவ் பண்ணு. ஒரு 10 20வது போகணும் ஸ்பீடு, அப்பதான் செகண்ட் கியர் போக முடியும். இந்த ஸ்பீட்ல இது என்ன முள்ளே நகரல.
ஜீரோலயே இருக்கிறா.
கொஞ்சம் பொறுமையா ஆக்சிலேட்டர் கொடுக்காத கொடுக்காத, ஸ்லோவா போமா.
ஓகே.
அதாவது நம்ம கிளட்ச்ல இருந்து கால் எடுக்க எடுக்க ஸ்பீட் அதிகமாகுமாங்க அத்தை?
ஆக்சிலேட்டர் கொடுத்தாதான் ஸ்பீடு அதிகமாகும். கிளட்ச்ல இருந்து கால் எடுத்தா வண்டி ஆஃப் ஆயிரும். இப்போ ஆஃப் கிளட்ச்ல இருக்கிறதுனால வண்டி அப்படியே மூவ் ஆயிட்டே இருக்கு. போமா. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் லைட்டா கொடுத்துட்டு ஸ்பீடா போயிட்டு தேர்ட் கியர், இது செகண்ட் கியர் போட்டுக்கோ.
ம்.
இப்படியே திருப்புறியா? போமா. ஃபர்ஸ்ட் கியர் போடு மறுபடியும். ஃபர்ஸ்ட் கியர் போடுமா. எப்பவுமே வண்டி ஃபுல்லா நின்றுச்சுன்னா ஃபர்ஸ்ட் கியர் போட்டு தான் மூவ் ஆகணும், ஓகேவா?
ம்.
அப்படியே இப்போ யூட்டன் பண்ணு. எப்பவுமே ரைட்டு லெஃப்ட் பார்த்து தான் வண்டி ஓட்டணும். அதே மாதிரி ரைட்டில் வரீங்கன்னா கொஞ்சம் லெஃப்ட் ஏறி அப்படி தான் வளைக்கணும். இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மெஷர்மெண்ட் கனெக்ட் பண்ணிக்கணும். அப்படியே திருப்பு திருப்பு, ஃபுல்லாக திருப்பு, ஃபுல்லாக திருப்பு. Good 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 good, very good. எக்ஸலண்ட்டாக ஓட்டுறம்மா. ஃபஸ்ட்டு இது நல்லா ஓட்ட பழகிட்டியம்மா. இன்னும் ஃபர்ஸ்ட் கியர்லேயே தான் இருக்கிற, இன்னும் செகண்டு தேர்டு இன்னும் போகணும். அப்படியே போய் மெயின் ரோடு ஏறி செகண்ட் கியர் போட்டுக்கோ.
ம்.
போ. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடு, ஆக்சிலேட்டர் கொடு, ஸ்பீடு போகணும். இப்போ ஸ்டேரிங் வந்துருச்சா கைக்கு?
ம்.
Okay good. Second gear ஃபுல்லாக கிளச். எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு, ஆனா நல்லா இருந்துச்சு.
உனக்கு பயமா இருந்துச்சு சொல்லு, எங்களுக்கு அள்ளி விட்டுருச்சு. சரி இறங்கிக்கோ, அடுத்து வாம்மா. நான் பார்கவி
இந்தா வந்துட்டேங்க ஐயா.
போதும். அம்மா இவங்களுக்கு டிரைவிங் சொல்லி கொடுத்து இவங்கள பட்டிட்டுங்கிறீங்களா? முன்னாடி வா, முன்னாடி வா.
மேல லிவர் தூக்குமா? கீழ லிவர் மேல தூக்கு. ரொம்ப தள்ளினா கால் வைக்க.
கால் ஃப்ளெக்ஸ சொல்ல வைக்கிற அளவுக்கு இருக்கணும்.
சீட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டோர் லாக் பண்ணு. இவளுக்கு கொஞ்சம் பார்த்து தான் சொல்லி கொடுக்கணும். எமோஷனல் ஆகாம வரும். அந்த வீட்டு ஃபேமிலில இருந்து வந்திருக்காங்க அவங்க. எமோஷனல் மேகமா மாதிரி அப்பப்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. சீட் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரு.
ம்.
கொஞ்சம் என்னம்மா கேமரா
கொஞ்சம் பயமா தான் இருக்குது.
செருப்பு பேக்ல தள்ளு. ஃபுல்லா கிளச் மிதிக்கும் போது இடிக்கும். ஃபர்ஸ்ட் செருப்பு போட்டுட்டே டிரைவிங் பண்ணிக்கிட்டா ரொம்ப பெஸ்ட். எந்த வண்டியா இருந்தாலும் பிரச்சனை இல்லாம ஓட்டிக்கலாம். ஆனா நீ மரியாதையா கத்துக்கிறதா செருப்பு கழட்டி வச்சுக்கோ. பட் ஆனா நான் ஸ்டார்டிங்லேயே செருப்பு தான் கத்துக்கிட்டேன்.
கடவுளே.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இருக்கட்டும், வண்டி எப்படி ஓட்டுறேன்னு பார்க்கலாம். ஃபுல்லா கிளச் மிதிமா.
ஆ, மிதிச்சிட்டேங்க.
ஃபர்ஸ்ட் கியர் போடு. ஃபர்ஸ்ட் கியரை போட்டிருக்க. அவ சைடு தள்ளி மேலே தள்ளு. ம் ம் ஹேண்ட் பிரேக் ம், ஓகே.
ரிலீஸ் பண்ணணும்.
இப்போ ஆஃப் கிளச் மட்டும் ரிலீஸ் பண்ணு லைட்டா. டக்குன்னு விடக்கூடாது, நூல் அளவுக்கு அப்படியே லைட்டா விடணும். ம், போட்டு போட்டு போட்டோம். என்ன தெரிகிறது ரோட்ல? என்ன தெரிகிறது? ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுமா. போ, ரிலீஸ் பண்ணு, லைட்டா ரிலீஸ் பண்ணு. போலாம் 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 போலாம். யாரும் வரல. நம்ம வீட்டுக்கிட்ட எந்த வண்டியும் வராது.
மஞ்ச வண்டி ஒண்ணு எங்க
அவங்க போயிட்டாங்க அங்கிட்டு. ம், போங்க. நீங்க ரோட்ல சொல்லி கொடுத்தாதான் டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க. கொஞ்சம் ரோடு மெஷர்மெண்ட் வரும். இப்ப லெஃப்ட் ரைட் தெரியுதா கண்ணாடியில ரோட்ல வண்டி போகுதான்னு? இதெல்லாம் பார்க்கணும். அதுக்கு தான் நான் ரோட்ல சொல்லி தரேன். கிரவுண்ட்ல சொல்லி கொடுத்தா ஈஸியா கிரவுண்ட்ல எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை நிறுத்துவதில்லை அப்படின்னு ஓட்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு பெட்ரோல் விற்கிற விலைக்கு. You continue, you continue. இவளுக்கெல்லாம் வச்சுக்கிட்டு டிரைவிங் சொல்லி தரதுக்கு. பேக் வா சாவியா, பேக் ஃபார்வர்ட், பேக் வா, ஃபுல்லா வா.
ஓகே.
கிளச் மிதிச்சிட்டியா? ஸ்டார்ட் கொடு. ஃபுல்லா ஃப்ரண்ட்ல போகணும் போ. இப்போ எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? கியர் நியூட்ரல் போடு. நியூட்ரல் வா. இப்போ உன் சைடு தள்ளி பேக், உன் சைடு தள்ளி அப்படியே பேக். ரிவர்ஸ் கேமரா ஆன் ஆயிடுச்சா? இப்போ லைட்டா கிளச்சை ரிலீஸ் பண்ணு. லைட்டா ரிலீஸ் பண்ணுமா. நீ தான் ரிலீஸ் பண்ணணும். எல்லாமே உன் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. லைட்டா ரிலீஸ் பண்ணு. வண்டி ஆஃப் ஆயிடுச்சு. இங்க ஹேண்ட் பிரேக் இதை மறந்துட்டியே குமார். வண்டியை ஸ்டார்ட் பண்ண ஃபர்ஸ்ட்ல இருந்து. சரி, பஸ் போய்க்கிட்டோம். ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
இது நியூட்ரல்.
ஸ்டார்ட் பண்ணு வண்டியை. உன்னோட சின்ன பிள்ளை அவ கத்துக்கிட்டா, நீ என்ன இன்னும் கத்துக்கல? நியூட்ரல் போடு. பிரேக் கியர் நியூட்ரல் பண்ணிட்டியா? ரிவர்ஸ் கியர் போடு. ரிவர்ஸ் கியர் உன் சைடு தள்ளிட்டு பேக். இப்போ ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணு. ரிலீஸ் பண்ணுமா.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட.
லைட்டா ரிலீஸ் பண்ணு கிளச்சா. ஓ, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்ற மாதிரி அடிச்சாதான் வேலைக்கு ஆகும் போல இருக்கு. நேரா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டு.
இப்போ எப்படி போகுது வண்டி?
அடிதான் காரணம்.
பயப்படாம ரிலாக்ஸா போ. ரோடு ஃப்ரீயா இருக்குது. உன் நேரமா ஏன் நேரமான்னு தெரியல. அழகா இதுல கத்துக்க வேண்டியதுதான். அப்படியே நேரா யுவா யுவா வண்டி ஓட்டின மாதிரி அப்படியே மேலே ஏற்றி யூட்டன் பண்ணிக்கோ. போமா.
அக்கா வேகமா போங்க.
ஏய், அமைதியா இரு.
கொஞ்சம் சீக்கிரம் போங்க, அந்த பிள்ளைக்கு வண்டி ஓட்ட தெரியாது, மேல ஏத்துற போறா. வேகமா போங்க, வேகமா போங்க. ஐயோ, மேல ஏத்துற மாதிரியே போறாளே.
அக்கா சென்டர்லயே நிக்கிறீங்களேக்கா.
அடியே அடியே.
நீ நடு ரோட்லயே நிக்கிறீங்களே.
போச்சு போச்சு.
போமா, குட். இதே மாதிரிதான் போகணும். போ, ஃபர்ஸ்ட் கியர்லயே போனீன்னா உனக்கு இந்த ரோடு அளவு, ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டேரிங்கு கண்ட்ரோலு இதெல்லாம் வந்துடும். அப்புறம் நீ செகண்டு தேர்டு அப்படி போய்க்கலாம். நீ தானே ஓட்டுற?
ஆமா, ஆச்சரியமா இருக்குது.
ஆ போ போ, அப்படியே போ. என்ற பெரியம்மா மக எப்படி வண்டி ஓட்டுறா பாருங்க. உங்களுக்கும் வண்டி ஓட்டுற ஆசையா இருந்தா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, ஈஸியா சொல்லித்தரேன். கோயம்புத்தூர்
ஆ.
ரெண்டு அடியும் விழும், வாங்கிக்கணும்.
சர்க்கிள்ல இருந்தா
வந்துக்கோங்க, கத்துக்கலாம்.
ஆ,
நம்ம வீட்டு புள்ள குட்டின்றதாக.
நியூட்ரல்
பேக்கு. ஆ ஓகே, அப்படியே பின்னாடி ரிலீஸ் பண்ணு.
ரிவர்ஸ்.
இப்போ பின்னாடி வரப்ப கொஞ்சம் ஸ்டேரிங் இப்படி ஓடிச்சாதான் ஸ்ட்ரைட்டாக வரும் காரு. லைட்டாக ரிலீஸ் பண்ணு. போதும் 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 போதும், ஸ்டாப். ஃபுல் கிளச் மிதிச்சு நியூட்ரு போடு. நியூட்ரு ஃபுல்லாக கிளச் மிதிச்சு ஃபர்ஸ்ட் கியர். போ, அப்படியே திருப்புமா ஃபுல்லா. என்னம்மா பண்ற?
படுத்துறாயா படுத்துறான்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் கொடு, ஸ்டார்ட் கொடு.
அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல.
ஃபுல்லாக பேக் எடுத்துட்டு ஃப்ரண்ட் போனீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஃபுல்லாக பேக் வந்துட்டியா?
ம்.
ஸ்டார்ட் பண்ணு. நியூட்ரு போடு. இப்போ லெஃப்ட் தள்ளி மேலே. ஃபர்ஸ்ட் கியர். லைட்டாக ஆக்சிலேட்டர் இருந்து கால் எடு, லைட்டாக எடு. லைட்டாக எடுத்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். அப்போ உனக்கு தெரியும் எப்படி திருப்பணும்னு. Okay good. இன்னைக்கு நான் ஒரு வழி ஆயிட்டேன். ரெண்டு பேர்த்துக்கும் வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கறதுல ஃபுல் டயர்டே ஆயிட்டேன். போயிட்டு ஒரு நல்ல காஃபி குடிச்சிட்டு ரெஃப்ரெஷ் ஆகணும். டீச்சர் அம்மா என்ன தூங்குறீங்க? நீங்க கத்துக்கலையா?
எனக்கு வேண்டாமா.
ரெண்டு பேரோட நிறுத்தக்கூடாது, மூணாவது ஆளா நீயும் கத்துக்கோமா. வாமா,
இவங்க ரெண்டு பேரும் ஓட்டுறதவே நம்மளால பார்க்க முடியல. இதுல நான் வேற ஓட்டி.
நேரா போய் பார்க் பண்ணு. வண்டியை பார்க் பண்றது, ரிவர்ஸ் எடுக்கிறது, இதுதான் மெயின். ஸ்ட்ரைட்டா போய் பார்க் பண்ண வண்டியை. ஆக்சிலேட்டர் கொடுமா. போதும் போதும் போதும், ஸ்டாப். இதுக்கு தான் டக்குன்னு போடக்கூடாதுன்னு பிரேக். லைட்டா ஸ்மூத்தா இப்படி பட்டும் படாம தொடணும் பிரேக் மேல.
ஓகே. நான் ரொம்ப அழுத்துறேன் இல்லை?
ஓகே சரி, போதும் போதும். நியூட்ரு போடு. நியூட்ரு பண்ணிட்டு ஹேண்ட் பிரேக்கு.
வண்டி ஆஃப் பண்ணுமா?
இப்ப எல்லாம் கால்லாம் எடுத்துடலாம்ல?
ஆஃப் பண்ணிடு. ஆஃப் பண்ணிட்டு சீட் பெல்ட்டை கழட்டிட்டு உன்னோடைய பேச வேண்டியதை பேசிக்கோ.
அப்பா, நான் முத தடவை ஃபர்ஸ்ட் லைஃப்லயே இன்னைக்கு தான் சீட்ல உட்காந்து கார் டிரைவ் பண்ணேன். ஒரே நாள்ல ஃபர்ஸ்ட் கியர்ல ஓரளவுக்கு ஓட்ட கத்துக்கிட்டேன். செகண்ட் கியர் தேர்ட் கியர்லாம் இன்னும் இருக்குது. அதுக்குள்ள ஹேண்டில் கரெக்டா வரணும். ரொம்ப நன்றிங்க அத்தை, எனக்கு கத்து கொடுத்ததுக்கு. ஆனா ரொம்ப ஹாப்பி, ஹாப்பியோ ஹாப்பி.
எனக்கும் ஹாப்பி. பாய்.
பாய்.
சரி ஓகே மக்களே,
நீங்களும் வாங்க, எங்களோட சேர்ந்து கத்துக்கலாம். எங்க பாட்டி இருக்காங்க, சொல்லித்தர, நல்லா சொல்லி தருவாங்க. ஈஸியா கத்துக்கலாம், எந்த கஷ்டமும் இல்ல. நீங்க எங்க
ஆனா அடி உதையோட தான் சொல்லி தருவேன்.
அதை அன்பா அடிக்கிறத நம்ம ஏத்துதான் ஆகணும். தப்பு பண்ணா கண்டிக்க தான் செய்வாங்க. சரியா?
சீக்கிரமா டிரைவிங் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு இருக்கோம். நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.
வாங்க, ட்ரைவ் பண்ண ஆசை இருக்கவங்க எங்க பாட்டியை கான்டாக்ட் பண்ணுங்க.
ஓகே,
ஓகேவா?
Okay பாய்.
பாய்.
பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க.